خلق الإنسان وكرم علمه من البيان. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى كل ملك وعلى كل عبادك الصالحين وعلى كلكم أجمعين برحمتك يا أرحم الراحمين. فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فاصدع بما تؤمر وأعرض عن المشركين. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. وصدق رسوله النبي الكريم. أما بعد. சர்வ புகழும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களினுடைய அடிச்சுவற்றை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், உலமா பெருமக்கள், மேலும் குறிப்பாக நாம் நம்மை சார்ந்த அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நீடின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஆயிரத்தி ஐநூறாவது மீலாதை நாம் கடந்திருக்கின்றோம். அதனுடைய அடிப்படையிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் ஒவ்வொரு தலைப்பில் நாம் ஒவ்வொரு நாள் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு அழைப்பு கொடுக்கும் பொழுது எவர் யார் யாரெல்லாம் எதிர்த்தார்கள் என்பதை பற்றி, எவ்வாறெல்லாம் எதிர்த்தார்கள் என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகிறான், ஃபஸ்தஅ பிமா துஅமரு வஅரில் அனில் முஷ்ரிகீன். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களுக்கு ஏவப்பட்டதை தயக்கமின்றி நீங்கள் அவர்களுக்கு தெளிவாக அறிவித்துக் கொடுங்கள். மேலும் இணை வைத்து வணங்குபவர்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையான் குர்ஆனிலே கூறுகிறான். அதற்கு பின்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கு முதலாவதாக இஸ்லாத்தை எத்தி வைக்கலாம் என்று ஒரு மலையின் மீது, சஃபா மலை மீது ஏறி நின்று அவர்களின் குடும்பத்தினர்களை ஒவ்வொருத்தர்களாக அழைக்கின்றார்கள்.
அழைத்து அந்த அந்த கோத்திரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவுகளுடைய அனைத்து பிரிவினுடைய பெயர்களையும் கூறி ஒவ்வொருத்தரையாக அழைத்து கூட்டம் கூட்டுகிறார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், நான் இப்பொழுது இந்த மலைக்கு பின்னால் நம்மை தாக்குவதற்காக ஒரு படை நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபொழுது அங்கே கீழே நின்று கொண்டிருந்த அனைத்து மக்களும் சொன்னார்கள், நாங்கள் நம்புவோம் என்றார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களை கடும் வேதனை வேதனை நீங்கள் வேதனைக்கு ஆளாகும் முன் நான் உங்களை எச்சரிக்கிறேன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக நான் வந்திருக்கிறேன் என்றார்கள். அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அனைவரையும் இஸ்லாத்தை சொல்லி அவர்களுக்கு சத்தியத்தின் பக்கம் அவர்களை அழைத்தார்கள். அழைத்தது பிறகு அந்த கூட்டம் அனை அந்த கூட்டத்தில் இருந்த அனைவரும் அதற்கு எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்காமல் யாரும் எதையும் சொல்லாமல் அவர்கள் வாட்டுக்கு சென்று விட்டார்கள். அப்பொழுது அபூ லஹபு மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குரோதத்துடன் எதிர்கொண்டு நின்றிருந்தான். அப்பொழுது அவன் கூறினான், இதை சொல்வதற்காகவா நீ எங்களை கூட்டினாய் என்று கூறிவிட்டு உனக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவன் சபித்து விட்டு போனான். அப்பொழுது அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஒரு வசனத்தை இறக்குகிறான், தப்பத் யதா அபீ லஹபி வதப் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹீன் மூலமாக இறக்குகிறான். அதற்கு பிறகு அதற்கு பிறகு அதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்து அறிவித்து கொண்டே இருக்கின்றார்கள் இஸ்லாத்தை. ஒரு குர்ஆனத்தை ஓதி அறிவிக்கின்றார்கள், நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனை தவிர வேறு இறைவன் உங்களுக்கு கிடையாது என்று இஸ்லாத்தை அவர்கள் அறிவித்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற அந்த வசனத்தை ஓதி அறிவித்திருந்தார்கள். அப்பொழுது இஸ்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருவதை கண்டு குறைஷி மக்கள் அனைவரும் கோபத்துக்கு உள்ளானார்கள். அதிகமான கோபம் கொண்டிருந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது. இஸ்லாம் தொடங்கிய கொஞ்ச நாட்களிலே ஹஜ்ஜினுடைய காலம் வர இருக்கிறது. அதனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஹஜ்ஜினுடைய காலம் வர இருந்தது. அப்பொழுது குறைஷி மக்கள் அனைவரும் திட்டம் தீட்டுகிறார்கள், முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு வரக்கூடிய ஹாஜிகளிடம் இவர்கள் பேசினார்கள், இவர்களை எத்தி வைத்தார்கள் என்றால் அவர்கள் அனைவரும் மனம் மாறி விடுவார்கள், மனம் மாறி அவர்கள் அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள், அதை நாம் தடுக்க வேண்டும் என்று அவர்கள் எவ்வாறெல்லாம் திட்டம் தீட்டினார்கள் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பைத்தியம் என்றும் ஜோசியக்காரர் என்றும் சூனியக்காரர் என்றும் இவ்வாறெல்லாம் அவர்களை நாம் சொல்லலாமா என்று வலீதிடத்தில் வலீத் இப்னு முகீரா அவரிடத்தில் ஆலோசனை கேட்டிருந்தார்கள். அப்பொழுது முதலாவதாக குறைஷி மக்கள் கூறுகிறார்கள், அவரை நாம் ஜோசியக்காரர் என்று சொல்லலாம் என்றார்கள். அப்பொழுது வலீத் இப்னு முகீரா சொன்னான், இல்லை, அவருடைய பேச்சு என்பது அடுக்குமொழியாக இல்லை, அதனால் நாம் சொன்னது பொய் என்று அவர்கள் நம்பி அவர்கள் பொய் என்று நினைத்து விடுவார்கள் என்றான். அடுத்ததாக அவரை நாம் பைத்தியம் என்று சொல்லலாம் என்றார்கள். அப்பொழுதும் வலீத் எதிர்ப்பு, வலீது இல்லை, அவரிடத்தில் பைத்தியத்திற்கான எந்த விதமான அடையாளமும் கிடையாது, நாம் ஏராளமான பைத்தியர்களை நாம் பார்த்திருக்கிறோம், அவரை பார்த்தால் அதுபோன்று தெரியவில்லை என்றான். மீண்டும் குறைஷி மக்கள் கூறினார்கள், அவரை நாம் கவிஞர் என்று சொல்லலாமா என்று கூறினார். கேட்டபொழுது மீண்டும் வலீத் இப்னு முகீரா கூறினான், அவரது பேச்சு கவியாக இல்லை என்றான். நமக்கு கவிஞர் நாம் கவிஞிலே கவியிலே நமக்கு எல்லா விதமான பிரிவுகளையும் நாம் கண் நாம் அறிந்திருக்கின்றோம், அவரினுடைய பேச்சு கவியை போன்று இல்லை என்றான். மீண்டும் குறைஷி மக்கள் கூறினார்கள், அவரை நாம் சூனியக்காரர் என்று கூறலாம் என்றார்கள். அப்பொழுது அவன் கூறினான், அவருடைய பேச்சு அவருடைய பேச்சு முடிச்சு போடுவதை போன்று இல்லை, சூனியம் செய்வதை போன்று இல்லை என்று அவருடைய பேச்சு சத்தியத்தின் பக்கம் உள்ளது போன்று தெரிகிறது, அதை சொன்னாலும் அவர்கள் பொய் என்று நினைத்து விடுவார்கள் என்றான். அதற்கு பிறகு இறுதியாக அவரை நாம் சூனியக்காரர் என்றே நாம் சொல்வோம் என்றெல்லாம் அவர்கள் திட்டம் தீட்டியிருந்தார்கள். அப்பொழுதும் அதுவும் எந்த அளவுக்கென்றால் அபூலஹபு அபூலஹப் என்ன செய்வான் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனை எத்தி வைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பின்பாக நின்று இவன் ஒரு பொய்யன், இவன் ஒரு பொய்யன் என்று கூறிக்கொண்டிருந்தார்களாம். அந்த அளவுக்கு செய்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் அவர்களுடைய மார்க்கத்தை எத்தி வைப்பதிலே குறியாக இருந்தார்கள். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வஞ்சகத்துடன் சுட்டெரிக்கும் பார்வைகளை கொண்டு குறைஷி மக்கள் அனைவரும் அவர்களின் மீது கடும் கோபத்தில் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் எளிய தோழர்களிடம் அமர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய குறைஷி மக்கள் அவர்களை கேலி செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனின் வசனத்தில் இறக்குகிறான். அதற்கு அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்திலே பதிலளிக்கின்றான் அவர்களுக்கு. அபூ லஹபு ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை முயற்சி செய்வதற்காக ஒரு திட்டமிடுகிறான். அந்த திட்டத்தில் என்னவென்று கூறுகிறான் என்றால், குறைஷி மக்களிடத்தில் கூறுகிறான், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக தொழுகைக்கு செல்லும் பொழுது அவர்களை அவர்கள் சஜிதாக்கு செல்லும் பொழுது அவர்களுடைய தலையிலே நான் ஒரு பெரிய கல்லை கொண்டு வந்து அவர்களுடைய தலையிலே போட்டு அவர்களுடைய தலையை நான் நச்சை விடுகிறேன் என்று கூறினான். அப்பொழுது அதற்கு கூறிவிட்டு குறைஷி மக்களிடத்தில் சொன்னான், நான் செய்த பிறகு அவர்கள் நீங்கள் என்னை அவர்களுடைய தோழர்களிடத்தில் அவர் குடும்பத்தில் என்னை நீ கா நீங்கள் காட்டி கொடுத்தாலும் சரி, அவர்களிடத்திலிருந்து என்னை பாதுகாத்தாலும் சரி, நீங்கள் என்னமோ செய்து கொள்ளுங்கள் என்று கூறினான். அப்பொழுது அந்த குறைஷி மக்கள் கூறினார்கள், நாங்கள் என்றைக்கும் உன்னை கைவிட்டு விட மாட்டோம், நாங்கள் உன்னை காப்பாற்றுவோம் என்றார்கள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கடுத்த நாள் தொழுகைக்கு வராங்க. தொழுகைக்கு வரும்போது தொழுகைக்கு வந்து தக்பீர் கட்டி தொழுகையில் நின்று அவங்க சஜிதாக்கு போகும்போது அபூ லஹப் என்ன பண்ணுறான்னா ஒரு பெரிய கல்லை சுமந்துட்டு வரான் ரசூல்லா மேலே போடுறதுக்கு. வந்து அவன் சுமந்துட்டு வர்றதை பார்த்துட்டு ரசூல்லா அவன் என்ன அவன் ரசூல்லாவை என்ன செய்கிறான் அப்படின்னு பார்க்கறதுக்கு அந்த குறைஷி மக்கள்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு அவங்க வந்து அமர்ந்திருக்காங்க. அப்போ அவன் அந்த கல்லை தூக்கிட்டு வந்து ரசூல்லா மீது போடலான்னு வரும்போது அவன் கையில் அப்படி கல் ஒட்டிடுது. ஒட்டி அவன் மறுபடியும் அப்படி பின்னால் வந்துடுறான். வந்ததுக்கப்புறம் அந்த குறைஷி மக்கள்லாம் கேட்குறாங்க, நீ ஏன் மேலே போடலை, உனக்கு அங்கே என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொல்கிறான், எனக்கு முன்னால் ஒரு பெரிய ஆண் ஒட்டகம் நின்றுச்சு, அதோட பல்லால் என்னை கடிச்சு என்னை கொலை பண்ண மாதிரி வந்துச்சு, அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அதற்கு சில மக்கள் சிலர் கூறுகிறார்கள், அந்த ஒட்டகம் போன்ற அவனுடைய கண்ணுக்கு தென்பட்டது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு பின்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கெடுப்பதற்காக, அவர்கள் தீனை விட்டு அவர்களை அந்த மார்க்கத்தை எத்தி வைக்காமல் இருப்பதற்காக ஏராளமான விஷயங்களை அவர்கள் எதிர்கொண்டார்கள். அதில் ஒன்று, அவர்களிடத்தில் நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே துன்யாவின் மீது அவர்களுக்கு ஆசை காட்டி பார்த்தார்கள். நீங்கள் என்ன வேண்டும் என்றால் கேளுங்கள், நான் உங்களுக்கு தரோம் என்றார்கள். அதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு வர அந்த வழிக்கு வரவில்லை. அதற்கு பிறகாக மீண்டும் கூறினார்கள், நாங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய சே நாங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய இறைவனை நாங்களும் வணங்குகிறோம், நாங்கள் சொல்வதை நீங்களும் வணங்குங்க. அதே மாதிரி இன்னொரு கோரிக்கை வச்சாங்க. என்ன கோரிக்கை வச்சாங்கன்னா, நாங்கள் எடுத்தவொடனே ஜக்காத்து கொடுங்க, நோன்பு வைங்கன்னு எங்கள்கிட்ட இது பண்ணாதீங்க, நாங்கள் வணங்குறோம், ஆனால் நாங்கள் இதுக்கு முன்னால் நாங்கள் கடவுளை வணங்கிட்டு இருந்தோம்ல, அதையும் நாங்கள் பண்ணுவோம், இதையும் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் சலுகை கொடுங்க, நாங்களும் உங்களுக்கு சலுகை கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழிக்கு வரவில்லை. அப்பொழுது அவர்களிடத்தில் அது அதுக்கப்புறம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி அவர்களிடம் நீங்கள் எங்கள் கடவுளை நீங்கள் தொட்டால் போதும், நாங்கள் உங்கள் கடவுளை நாங்கள் முழுமையாக வணங்குகிறோம் என்று நீங்கள் அவர்களிடத்தில் நீங்கள் கூறுகிறீர்களா என்ற பொழுது, அப்போது அல்லாஹ் அத்தியாயம் அல் க அல் காஃபிரூன் என்ற சூறாவை இறக்கி வைக்கிறான்.
மே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தொழுது கொண்டிருக்கும் பொழுது அபூ லஹப் என்ன செய்கிறான் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தோளிலே அவர்களினுடைய உடம்பின் மீது ஒட்டகத்தினுடைய குடலை கொண்டு வந்து வைக்கின்றான். அந்த வலி தாங்க முடியாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கிக் கொண்டே நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஃபாத்திமா நாயகம் அவர்கள் துவா செய்கின்றார்கள். இவர்கள் இதெல்லாம் செய்வதை பார்த்து கொண்டு யார் யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, யார் யாரெல்லாம் அந்த விஷயத்தில் ஈடுபட்டார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஃபாத்திமா நாயகம் அவர்கள் துவா செய்தார்கள். அந்த துவா பத்ரின் போரிலே கபூலானது. அவர்கள் அனைவருக்கும் மரணம் ஏற்பட்டது. மேலும் ஒரு முறை அபூ லஹப் என்ன செய்தான் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுக்கு வெளியிலே சூனியம் வைத்து விட்டான். அவர்கள் கதவு திறந்து வெளியில் வந்தார்கள். காலில் ஆணிகள் எல்லாம் குத்தி இருந்தது. அதையும் தாங்கி கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய தீனை பரப்புவதிலே இருந்தார்கள். ஒரு முறை தாயிஃப் நகரிலே இஸ்லாத்தை எத்தி வைப்பதற்காக சென்றிருந்தார்கள். அப்பொழுது கூட அப்பொழுது கூட தாயிஃப் மக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை கல்லால் அடித்து துரத்தினார்கள். அப்பொழுதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அதையெல்லாம் பொறுத்து கொண்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலிருந்து இறங்கி வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், ரசூலுல்லாஹவே, நீங்கள் சொன்னீர்கள் என்றால் இந்த தாயிஃப் நகரத்தையே நான் இரண்டு மலைக்கு நடுவிலே வைத்து நான் முடித்து விடுகிறேன் என்றார்கள். அப்பொழுதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவர்களினுடைய கூட்டத்திலே இவர்களுடைய கூட்டத்திலிருந்து ஒருவர் வந்து இஸ்லாத்தை எத்தி வைப்பார் என்றார்கள். அந் அதிலிருந்து ஒரு கூட்ட அதிலிருந்து ஒருவர் தான் இந்தியாவிற்கு வந்து இஸ்லாத்தை எத்தி வைத்தவர். அடுத்தபடியாக ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது திட்டமிட்டி அபூ லஹப் என்ன செய்கிறான் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒரு போர்வையை எடுத்து கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கழுத்திலே போட்டு அவர்களை இழுக்கிறான். அப்பொழுது அபூபக்கர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவனை தட்டி விட்டு, எதற்காக இவ்வாறு செய்கிறாய், ஒருவர் நல்ல வழியில் இருப்பது உனக்கு பிடிக்கவில்லையா என்று கேட்டு அவர்களை அவனை துரத்தி விட்டார்கள். எனவே ஆகவே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களை நாம் பேணி வாழக்கூடிய வல்ல நசீபை அல்லாஹு தஆலா நமக்கு தந்த அருள் புரிவானாக. மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது புகழ்பாடி அவர்களுடைய முஹப்பத்தை அடையக்கூடிய நல்பார் நற்பாக்கியத்தை நமக்கு தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.